அனைவருக்கும் வணக்கம். சைவம்னா சிவனை வழிபடுறது, வைணவம்னா பெருமாளை வழிபடுறது, அப்படித்தான் நாம் இது நாள் வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் பொன்முடி ஐயாவுக்கு அப்படி யாரும் சொல்லிக் கொடுக்குறவளுக்கு, குறிப்பாக ஈவேரா வந்து அவருக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்குறவளுக்கு ஒரு ஒரு அசிங்கமான ஒரு விபச்சாரத்தோட ஒப்பிட்டு சைவ மதத்தையும் வைணவ மத வைணவ மதத்தையும் தப்பாக பேசியிருக்காரு பொன்முடி. அவர் எப்படி பேராசிரியராக இருந்தார் அப்படின்னு நமக்கு தெரில. அவர் கட்டி வச்சிருக்க பள்ளிக்கூடம் காலேஜ் எல்லாம் எப்படி பாடம் போதிக்கப்படுது அப்படின்னு தெரில. ஒரு சாதாரண விடயத்தையும் இவ்வளவு அசிங்கமாக கொச்சையாக கேவலப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாரு பொன்முடி. அவர் வந்து வேணும்னே தான் பேசுகிறாரு. சைவ மதத்தையும் வைணவ மதத்தையும் அசிங்கமாக பேசணுன்றது அவர் இப்போ இல்லை, பல காலங்களாகவே பேசுகிறதாவே அவரே சொல்கிறாரு. நாங்கள் வந்து அந்த காணொலியில் முழுசாக பார்த்தா தெரியும். அந்த காணொலியில் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி பேசித்தான் மகளிர்லாம் கோச்சிக்க கூடாது, மகளிர்லாம் ச சங்கடப்படக்கூடாது, இந்த மாதிரி கொச்சையை அசிங்கமாக பேசித்தான் நாங்கள் வந்து இயக்கத்தை வளர்த்தோம், கட்சியை வளர்த்தோம், மேடைகளில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்முடி ஒப்புதல் வாக்கு வாக்கு மூலமே தர்றாரு. அதாவது பல காலங்களாக இப்படி தான் பேசியிருக்காங்க. அதை இப்போ வெளிப்படையாக இந்த இணைய யுகம் வந்ததுனால இது வந்து இந்த பேச்சு வந்து உடனே பரப்பப்பட்டு ஒரு அசிங்கமானது வெளிப்பட்டுருச்சு. அதாவது திமுகவோட உண்மை முகம் வெளிப்பட்டுருச்சு இந்த இணைய யுகத்தில். ஆனால் இந்த மாதிரி பேசித்தான் திமுக வளர்ந்துருக்குன்றத அவரே ஒத்துக்கிறாரு. நாங்கள் இப்படித்தான் பேசி திமுகவை வளர்த்தோம், இயக்கத்தை வளர்த்தோம், கட்சியை பேசுவோம், மேடை மேடைக்கு இப்படித்தான் பேசி அசிங்கப்படுத்தும்னு அவர் பெருமையாகவே சொல்கிறார். ஒரு விபச்சார பெண்ணோட படுத்தா சைவம் நின்னா வைணவம் அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமாக அந்த பட்டை அடிக்கிறதையும் நாமம் போடுறதையும் பற்றி அவர் அசிங்கமாக பேசுகிறாரு. இதுக்கு ஏன் இவர் இவர் மட்டும்தான் இப்படி பேசுகிறாருன்னா, திமுக கட்சியில் எல்லாருமே அப்படித்தான் பேசுவாங்க. இப்போ வந்திருக்க திமுகவின் கடைக்கோடி வாரிசான உதயநிதி ஸ்டாலின், திமுகவின் இளவரசன், அவரே வந்து நேற்று கட்சியில் வந்தாலும் அவர் பழைய ஆள்கள், திமுகவில் பழைய ஆட்கள் தான் இந்த மாதிரி பேசுகிறாங்க. தீப்பொறி திருமுகம், வெற்றி கொண்டான், அப்புறம் சைதை சாதிக்கு, லியோனி, இப்படி நிறைய பேர் எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து அசிங்கமாக. அதுல சிவாஜி கிருஷ்ணமூர்த்திலாம் அவர் வாயை திறந்தாவே கெட்ட வார்த்தை தான் பேசுவார். இந்த மாதிரி எல்லாம் அவங்க கீழ்மட்ட தொண்டர்கள் தான் அப்படின்னா, கட்சியோட மேல்மட்ட தொண்டர்களாக இருக்கக்கூடிய துணைத் தலைவராக துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலினே அவ்வளவு தவறாக பேசுகிறாரு. காலுக்குள்ளே போயிடுவாங்க, காலுக்கு அடியில் போயிடுவாங்க, காலுக்குள்ளே பூந்துருவாங்கன்ற அந்த மாதிரி சின்னம்மாவை பேசுகிற போது அப்படி பேசினார், சசிகலா அம்மாவை பேசுகிற போது அப்படி பேசினார். இப்படி ஸ்டாலின் ஐயாவும் தவறாக பேசியிருக்காரு. ஏன் நம்ம கருணாநிதி ஐயாவே வந்து திராவிடம்னா என்னன்னு கேட்டதுக்கு அவ்வளவு பாவாடை நாவாடை நாடாவே அவுத்து பார்த்தால் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசிங்கமாக பேசுறது. இப்படி பிரதமராக இருந்த இந்திரா காந்தியை மருது இந்திரா காந்தியை மருதையில் வச்சு கல்லை விட்டு அடித்து ரத்தம் வந்ததுக்கு என்னங்க இந்திரா காந்திக்கு தலையில் ரத்தம் வருதுன்னு கேட்டதுக்கு அது வந்து தலையிலேருந்து வர்ற ரத்தமா இல்லை மாதவிடாய் காலத்து ரத்தமானு யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எவ்வளவு ஒரு பிரதமராக இருந்தாலும் எவ்வளோ அசிங்கமாக பேசணும். அவங்கள கல்லை விட்டு அடித்ததும் இல்லாமல் அவங்க ரத்தத்தை தவறாக பேசுனது தலைமுறை ஒரு கட்சியோட தலைவரே அப்படின்னா மற்றவங்களும் அப்படித்தான் இருப்பாங்க. திமுகவை பொறுத்தளவுக்கு தலைவர்களும் அப்படித்தான், தொண்டர்களும் அப்படித்தான். ஏன்னா அந்த கட்சி வளர்ந்து வந்த விதமே அப்படித்தான். அதுவும் கூட அதாவது இன்னொன்னு பாருங்க, இப்படி பேசிட்டாரே பொன்முடி ஐயா இப்படி அசிங்கமாக பேசிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதிட்ட போய் கேட்கிற போது என்ன சொல்றாரு, அது நாங்கள் கேஷுவலாக அப்படித்தான் பேசிக்குவோம், அது அப்படி ஸ்டங் சிரிப்பாய் வந்துச்சு அப்படின்றது. அப்போனா இயல்பாகவே இவங்க இப்படி தான் பேசுகிறாங்க. ஒரு மக்களை மதிக்கிறது அப்படி இல்லை. இப்போ இந்த இயக்கம் வந்து ஒரு போராட்டம் நடத்தி திமுக திராவிடம் திமுகவே வச்சுக்கோங்க, திமுக போராட்டம் நடத்தி ஒரு ஒரு மக்களுக்காக இந்த மக்கள் இப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க, திராவிடர்களே வச்சுக்கோங்க, திராவிடர்கள் தாழ்ந்து வீழ்ந்து போய் கிடக்காங்க, திராவிடர்களை வந்து மே மீன் மீன் மீட்டெழுச்சி பண்ணணும், அவங்கள மீள வைக்கணும் அப்படின்ற ஒரு கொள்கையில ஒரு ஒரு படாத பாடுபட்டு முப்பது நாற்பது வருஷமா போராடி ஆட்சிக்கு வந்துட்டா தெரியாது. ஒரு எம்ஜிஆர் அப்படின்ற ஒரு திரை கவர்ச்சியை பயன்படுத்தி அது அப்புறம் இந்த மொழி போராட்டங்கள்லாம் பயன்படுத்தி ஒரு எளிதான முறையில் ஆட்சி வந்ததுனால அது வந்து ஒரு மோசமான கட்சியாகவே பார்க்கப்படுது. பெரிய கொள்கைகள் கொண்ட கட்சி, மக்களுக்காகவே நிற்கணும், மக்களுக்காகவே பாடுபடணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு எளிதாக ஆட்சிக்கு வந்ததுனால அது வந்து இந்த மாதிரி ஆட்கள் பொன்முடி, கருணாநிதி ஐயா, உதயநிதி ஸ்டாலின் இப்படி எல்லாமே வந்து ஒரு தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்திய மக்கள் நடத்திக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நீதிபதிகள் ஆனது கூட திமுக போட்ட பிச்சைகள் அப்படின்ற மாதிரி, அந்த மக்களுக்காக நாங்கள் பாடுபட்டோம், அந்த மக்களுக்காக நாங்கள் கொண்டு வந்து மேலே நிப்பாட்டியிருக்கோம், எல்லா மக்களும் வெற்றி அடைஞ்சிட்டாங்க, இங்கே வறுமையே இல்லை, தமிழ்நாட்டில் வறுமையே கிடையாது, ஏழ்மையே கிடையாது, குடிசைகளே கிடையாது, எல்லா மக்களும் நல்ல ஒரு வாழ்வாதாரத்தில் இருக்காங்க, எல்லாருக்கும் தரமான வீடுகள் கட்டி கொடுத்துட்டோம், எல்லாருக்குமே நல்ல சாலை வசதிகள் பண்ணி கொடுத்துருக்கோம், எந்த கிராமத்துலேயும் இது வரைக்கும் க மின்சார வசதி இல்லாமல் இல்லை, மக்களை நாங்கள் ஏதோ எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கோம் அவ அப்படின்ற ஒரு பேரை கொண்டு போகாமல் ஒரு சா ஒரு ஊரில் ஒரு நாலு பேர்த்துக்கு ஒரு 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 இன்ஜினியரு, ஒரு நாலு மருத்துவர் அப்படி சாதிக்கு நாலு பேர்த்த உண்டு பண்ணிட்டு எல்லாத்தையுமே உயர்த்திட்டோம், எல்லாத்தையுமே மேலே வர வச்சிட்டோம், தமிழ்நாடே சொர்க்க பூமியாக இருக்குது அப்படின்ற மாதிரி திமுக வந்து பேசும் எப்பயுமே வாயிலேயே. ஆனால் உண்மையில் எப்படின்னா ஒரு நாலு நாலு பேர்த்துக்கு செஞ்சுட்டு நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறது மக்களை வந்து மேன்மைப்படுத்தணுன்ற எண்ணம் திமுகட்ட கொஞ்சம் கூட கிடையாது. மக்களை உயர்த்தி மேலே கொண்டு வரணும் அப்படின்றதுல ஒரு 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 குறுகிய காலத்தில் சும்மா சாதாரண சினிமா திரைப்புகழை எம்ஜிஆர்ன்ற ஒரு மனுஷனை வச்சு திரைப்புகழை பயன்படுத்தி ஆட்சி வந்ததுனால இந்த மாதிரி மக்களை ரொம்ப அசிங்கமாக பேசுறது, மதத்தை அசிங்கமாக பேசுறது, தமிழர்கள் வழிபாட்டு முறையான அந்த ம தமிழர்களை கோயிலுக்குள்ளே போகாதன்னு சொன்னது திராவிடம். அந்த அந்த வழிபாட்டு முறையை அசிங்கமாக பேசுகிறதும் திமுக அப்படின்ற போது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து மனிதர்கள் மேலே ஒரு, தமிழர்கள் மேலே குறிப்பாக ஒரு மரியாதையே இல்லை. மனிதர்கள் மேலே தான் யாருக்காக ஆட்சி நடத்தணுமோ அந்த மக்கள் மேலே ஒரு அன்பு இல்லை, பற்று இல்லைன்றான்னு தெரியுது. ஒரு பிச்சை, அது என்ன நீதிபதி பதவியெலாம் நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்கிற போதே அவங்களுக்கு தெரியுது அவங்க எவ்வளோ மோசமானவங்க அப்படின்றது. அதுவும் இல்லாமல் இதே பொன்முடி ஐயா என்ன சொல்லியிருக்காரு, ஓசி தானே நீங்கள் போகிற பஸ்ஸு பூரா நாங்கள் போட்ட ஓசி தானே, அதுவும் இல்லாமல் இவங்கெல்லாம் எஸ்சி தான் அப்படின்னு ஒரு பெண்ணை பார்த்து, ஒரு சேர்மன் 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 தான் அவங்கள பார்த்து, பெண் சேர்மனை பார்த்து பேசுகிறார், இவங்க எஸ்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இவ்வளவு தரக்குறைவான சிந்தனையில் இந்த திமுக காரவங்க இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிய வருது. மக்கள் மேலே அன்பு இல்லாமல் பற்று இல்லாமல் எந்த மக்களுக்காக நம்ம நிற்கிறோம், இந்த அந்த மக்களை நம்ம மேன்மைப்படுத்தணும், இந்த மக்களுக்காக தான் நம்ம நிற்கிறோம் அப்படின்ற எண்ணம் இல்லாமல் இல்லாத திராவிடத்தை பேசுறது, நான் எதுவுமே செய்யாமல் நாங்கள் செஞ்சிட்டோம்னு சொல்கிறது, எளிதான முறையில் ஆட்சிக்கு வர்றது, இந்த மாதிரி ஒரு நோக்கமற்ற கொள்ளையடிக்கின்ற ஒரே ஒரு கொள்கையை கொண்டு இருக்கிறதுனால இந்த திமுக இந்த மாதிரி நடந்துக்குது. அதுவும் இல்லாமல் இந்த பொன்முடி மாதிரி ஆட்கள்லாம் ஏன் கட்சி கட்சி பொறுப்புலேருந்து நீக்கப்பட்டிருக்காங்க, அமை அமைச்சர் பொறுப்புலேருந்து ஏன் நீக்கப்படலை அப்படின்றதெல்லாம் பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன் கட்சியில் பொதுவாகவே திமுக என்ன பண்ணுன்னா, பெரிய ஆர்ப்பாட்டம், மக்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துருச்சாகும் பெரிய ஆர்ப்பாட்டம், பெருசாக ஏதாவது நடந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் மறியல் அது இதுன்னு நடந்தாலும் கட்சிக்குள்ளே எந்த நடவடிக்கையை எடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த விடயத்தில் எந்த ஆர்ப்பாட்டமும் நடக்கலை, எந்த போராட்டமும் நடக்கலை. ஆனாலும் பொன்முடி வந்து கட்சி பொறுப்பு விட்டு ஏன் நீக்கப்பட்டிருக்காருன்னா பேசின விதம் அப்படி. இந்து மதங்கள், இப்போ தமிழர் மதங்களா இந்து மதங்கள் தானே சொல்லப்படுது, அந்த தமிழர்கள் வழிபாட்டு இந்திய அந்த வழிபாட்டு முறையை தவறாக பேசுனதுனால பிஜேபி வந்து பெருசாக வந்து திமுகவுக்கு எதிராக நிற்கும், பல ஐடி ரெய்டுகளை, வருமான வரித்துறை ரெய்டுகளை, இடி ரெய்டுகளை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு, அது பெரிய பிரச்சனையான்ற பயந்துக்கிட்டு இந்த வேலையை செஞ்சிருக்கு. மற்றபடி தமிழர் வழி வரல வரி வழிபாட்டு முறை மேலேயோ இது ஒரு ஒரு பாசமோ பற்றோ இந்த திமுகவுக்கு இருக்காது. அதையும் தாண்டி எடுத்தோன்னே இதை மடை மாற்றுறது பாருங்க. பொதுவாகவே திமுக என்னன்னா மடை மாற்றம் ஒரு பிரச்சனையை. இந்த விதத்தில் எப்படி மடை மாற்றுறதுன்னா, கனிமொழி அறிக்கை மொதல் அறிக்கை கொடுக்குறாங்க, பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு, ஐயோ பொன்முடி வந்து பெண்களை தவறாக பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி பெண்களை இந்த விடயத்தில் சைவம் வைணவம் அப்படின்றத தவறாக பேசணுன்றதை மாற்றி பெண்களை தவறாக பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி இந்த பிரச்சனையை கொண்டு வந்துட்டாங்க. அப்படியே தென் பெண்களை அவர் தவறாக பேசியிருந்தாலும் அவர் மேலே எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கை பத்தாது, அவர் கட்சியோட அடிப்படை உறுப்பினர் உறுப்பினர்லேருந்து நீக்கியிருக்கணும். அது அமைச்சரே ஆயிடக்கூடாது, இருக்கக்கூடாது. அவருக்கு மாண்பு மிகுன்னு அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை. பெண்களை அசிங்கமாக பேசுகிறாருன்னு பார்த்தாலும், தமிழர்களோட வழிபாட்டு முறையை அசிங்கமாக பேசுகிறாரு அப்படின்னு பார்த்தாலும் ரெண்டுமே ஏற்புடையது கிடையாது. கொஞ்சம் கூட மாண்புமிகுன்னு சொல்லிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியற்று பொன்முடி மட்டும் இல்லை, அவங்க கட்சியில் இருக்க தலைவர்கள்லேருந்து துணை துணை முதலமைச்சர் வரைக்கும் எல்லாருமே அப்படிதான் செயல்படுறாங்க. அதனால ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி திமுக.